மூன்று லட்சம் வீரர்களை காசாவின் வாசலில் நிறுத்தி வைத்துள்ள இஸ்ரேல் உள்ளே நுழைய தயக்கம், காரணம் என்ன? gaza நகரின் வாயிலில் மூன்று லட்சம் பேர் அடங்கிய படையை இஸ்ரேல் நிறுத்தி வைத்துள்ள நிலையில் ஏன் தரைவழி தாக்குதலை தொடங்காமல் தொடர்ந்து குண்டுமழை பொழிந்து வருகிறது என்ற கேள்வி எழுந்துள்ளது. இது குறித்து பார்க்கலாம். palestine முழுவதையும் ஒரு காலத்தில் தனது கட்டுப்பாட்டில் வைத்திருந்த இஸ்ரேல் Hamas அமைப்பின் தாக்குதல்களை தொடர்ந்து gaza பகுதியில் இருந்து இரண்டாயிரத்து ஐந்தாம் ஆண்டு முழுமையாக வெளியேறி அப்பகுதியை திறந்தவெளி சிறைச்சாலையாக மாற்றியது. அதன் சமாதான நடவடிக்கைகளுக்கு ஒத்துழைப்பு வழங்கும் மேற்கு கரை பகுதியில் இருந்து இஸ்ரேல் வெளியேறவில்லை. காசாவில் இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு ஒருமுறை நுழைந்த இஸ்ரேல் கடும் உயிரிழப்புகளை ஏற்படுத்திய பிறகு பலத்த அடிவாங்கி திரும்பிச் சென்றது. ஆனால் தற்போது நிலைமை அப்படி இல்லை. இந்த முறை மூன்று லட்சம் படைகளை குவித்த பிறகும் காசாவுக்குள் தரைவழி தாக்குதல் நடத்தாமல் வான்வழி தாக்குதல்களை மட்டுமே நடத்தி வருகிறது. காசாவுக்குள் இஸ்ரேல் எப்படியும் நுழைந்துவிடும் என அந்நாட்டு மூத்த இராணுவ அதிகாரிகள் ஊடகங்களிடம் தெரிவித்துள்ளனர். ஆனால் நிச்சயம் உள்ளே நுழைய முடியாது என சில அரசியல் பார்வையாளர்கள் கூறியுள்ளனர். gaza நகருக்குள் நுழைந்தால் மட்டுமே Hamas அமைப்பை பழி வாங்க முடியும். எனவே அது தவிர்த்து முடியாதது என இஸ்ரேல் மூத்த அதிகாரிகள் ஊடகங்களிடம் கூறியுள்ளனர். அப்படி உள்ளே நுழைந்தால் மட்டுமே Hamas அமைப்பினரின் மெட்ரோ எனப்படும் சுரங்கங்களை கண்டறிந்து அழிக்க முடியும், முக்கிய நபர்களை கைது செய்ய முடியும் என கூறி வருகின்றனர். இதுகுறித்து கூறியுள்ள Hamas தலைவர்கள், காசாவுக்குள் இதற்கு முன்பு இஸ்ரேல் நுழைந்துள்ளது, ஆனால் எதுவும் சாதிக்கவில்லை. இந்த முறை நுழைந்தால் அவர்களின் உடல் மட்டுமே வெளியேறும் அல்லது போர் கைதிகளாக பிடிக்கப்படுவார்கள் என தெரிவித்துள்ளது. இஸ்ரேல் காசாவுக்குள் நுழைவதை அதன் கூட்டணி நாடுகளான அமெரிக்கா, பிரிட்டன் ஆகிய நாடுகள் ஏற்றுக்கொள்ளுமா என்ற சந்தேகம் நிலவுகிறது. காரணம், இதை அரபு நாடுகள் கடுமையாக எதிர்த்து வருகின்றன. அப்படி நிகழ்ந்தால் அரபு நாடுகள் நிச்சயம் கடுமையான எதிர்வினையாற்றும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதனால் அது மாபெரும் பிராந்திய போராக உருவெடுக்கும் என அஞ்சப்படுகிறது. அது மட்டுமின்றி முன் அறிவிப்பு இல்லாமல் பொதுமக்கள் மீது வான்வழி தாக்குதலை தொடர்ந்தால் தங்களிடம் உள்ள போர் கைதிகள் கொல்லப்படுவார்கள் என Hamas எச்சரிக்கை விடுத்துள்ளது. இதுவும் இஸ்ரேலை உள்ளே நுழைய விடாமல் தடுத்து வைத்திருப்பதாக கூறப்படுகிறது. பாலஸ்தீனியர்களுக்கு அதிக பாதிப்புகளை ஏற்படுத்துவதுதான் இஸ்ரேலின் நோக்கமே தவிர தரைவழி தாக்குதல் நடத்தி பாதிப்புகளை எதிர்கொள்ள இஸ்ரேல் தயாராக இருக்காது என அரசியல் பார்வையாளர்கள் தெரிவிக்கின்றனர்.